வணக்கம், இது தி டீப் டைவ்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட வள்ளலாரோட ஒரு அற்புதமான பாடல். இது வெறும் பாடல்னு சொல்றதை விட இது ஒரு பிரபஞ்ச வரைபடம் மாதிரின்னு சொல்லலாம்.
ஆமா, ஒரு காஸ்மிக் மேப்.
அதேதான். வள்ளலார் இந்த பாடல் வழியா நம்மள ஒரு பெரிய பயணத்துக்கு கூட்டிட்டு போறாரு. நாம பாக்குற இந்த மண்ணுல ஆரம்பிச்சு பிரபஞ்சத்தோட நுட்பமான விதிகள், காரண காரியங்கள்னு எல்லாத்தையும் கடந்து கடைசியா அந்த மூலப்பொருள் எதுவோ அங்க நம்மள கொண்டு போய் நிறுத்த போறாரு.
ஒரு முழுமையான பயணம்.
வாங்க, அந்த பயணத்தை நாமளும் சேர்ந்து தொடங்குவோம். இந்த ஆய்வோட நோக்கம் இந்த வரைபடத்தோட ஒவ்வொரு வரியையும் நிதானமா பிரிச்சு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆழமான அர்த்தங்களை வெளிக்கொண்டு வர்றதுதான்.
வார்த்தைகளை தாண்டி.
ஆமா. சரி, முதல்ல அந்த பாடலை முழுமையா கேட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆழமான ஆய்வை தொடங்கலாம்.
கேட்கலாம்.
வாரொடு நீர் கனல் காற்றா காயமெனும் பூதப் பகுதி முதல் பகர்நாத பகுதி வரையான ஏற்பெருத தொவுருவாய் தத்துவ காரணமாய் எம்பிய காரண முதலாய் காரணத்தின் முடிவாய் நேருருமம் முடிவனைத்தும் நிகழ்ந்திடு பூரணமாய் நித்தியமாய் சத்தியமாய் நிற்குண சிற்குணமாய் ஓர்த்தரசன் மாத்திரமாம் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர்.
கேட்கும்போதே ஒரு விதமான தியான நிலை வருது இல்லையா?
நிச்சயமா.
அந்த வார்த்தைகள்ல ஒரு சக்தி இருக்கு.
சரி, இந்த வரைபடத்தோட முதல் புள்ளிக்கு வருவோம். வள்ளலார் நம்ம கண்ணுக்கு தெரியிற உலகத்திலேந்து ஆரம்பிக்கிறார். வாரொடி நீர் கனல் காற்றா காயமெனும் பூதப் பகுதி முதல் பகர்நாத பகுதி வரைன்னு சொல்றார். இது நாம பள்ளிக்கூடத்துல படிச்ச பஞ்சபூதங்கள் தானே? இல்ல இதுக்குள்ள வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
நல்ல கேள்வி. ஏன்னா நிறைய தத்துவங்கள் இந்த பஞ்சபூதங்களோட நின்னுடும். ஆனா வள்ளலார் இங்குதான் வித்தியாசப்படுறார்.
எப்படி?
அவர் சொல்றது வெறும் ஒரு லிஸ்ட் இல்ல, அது ஒரு தொடர் பயணம், ஒரு ஸ்பெக்ட்ரம் மாதிரி யோசிச்சு பாருங்க.
ஓ, ஸ்பெக்ட்ரம்.
ஆமா, ஒரு முனையில ரொம்ப திடமான அடர்த்தியான பார், அதாவது நிலம் இருக்கு. அடுத்தடுத்து நீர், நெருப்பு, காற்று, ஆகாயன்னு போக போக பொருள் மென்மையாகி நுட்பமாகிட்டே போகுது.
ஓ, புரியுது. அப்போ இது வெறும் 5 தனித்தனி பொருட்கள் இல்ல, அடர்த்தியில இருந்து லேசானதுக்கு போற ஒரு வரிசை மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. ஆனா அவர் ஆகாயத்தோட நிறுத்தல. அதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஆமா, பகர்நாத பகுதி வரைன்னு முடிக்கிறார்.
கரெக்ட். நாதம்னா ஒலி, அதிர்வு. இது பஞ்சபூதங்களை விட ரொம்ப ரொம்ப நுட்பமானது, ஒரு ஆற்றல் வடிவம். அப்போ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியிற, கையால தொட முடியிற இந்த திடப்பொருளை ஆரம்பிச்சு நம்ம உணர்வுக்கு மட்டுமே புலப்படுற அதிர்வுகள் வரைக்கும் இருக்கிற இந்த முழு நீள பயணமும் இந்த முழு ஸ்பெக்ட்ரமும் இறைவனோட வெளிப்பாடு தான் சொல்றார்.
சொல்லுங்க.
எதையுமே அவர் விட்டுமைக்கல.
வாவ்! அப்போ அடுத்த வரிய இதோட சேர்த்து பார்க்கணும்.
ஏற்பெருத து உருவாய்ன்னு சொல்றாரு. இதோட அர்த்தம் என்ன? கடவுள் இந்த தத்துவங்களுக்கு உள்ள இருக்காருன்னு அர்த்தமா இல்ல?
இல்ல இல்ல, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட்.
இந்த தத்துவங்களே கடவுளோட உருவம்னு சொல்றாரா? இதுக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி தோணுது.
நீங்க கவனிச்ச அந்த சின்ன வித்தியாசம்தான் இந்த பாடலோட தத்துவத்தையே திறந்து காட்டுற சாவி. அவர் தத்துவங்களில் வசிக்கிறார்னு சொல்லல. தத்துவ உருவாய், அதாவது தத்துவங்களின் உருவமாகவே இருக்கிறார்னு சொல்றார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த பிரபஞ்சத்தை இயக்குற அடிப்படை கொள்கைகளும் சரி, அதோட கூறுகளும் சரி, அது கடவுள்கிட்ட இருந்து வந்த வேற ஒரு பொருள் இல்ல.
ஓ,
அந்த தத்துவங்களே கடவுளோட சரீரம். படைப்பு வேற, படைத்தவர் வேறங்கிற துவைத சிந்தனையை இது உடைக்குது. எல்லாமே அவன்தான், அவன் வடிவம்தான்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத பார்த்தா நாம பாக்குற இந்த கல், இந்த மரம், ஏன் நாம சுவாசிக்கிற காற்று வரைக்கும் எல்லாமே கடவுளோட வடிவம்னு புரியுது.
ஆமா.
ஆனா சாதாரணமா நாம கடவுளை ஒரு மங்களகரமான, உயர்வான, தூய்மையான சக்தியா பாக்குறோம். அப்போ ஒரு குப்பமேடு, ஒரு அசுத்தமான இடம், அதுவும் அதே கடவுளோட வடிவம் தானா? இந்த முரண்பாட்டை வள்ளலார் பார்வை எப்படி விளக்குது?
இது ரொம்ப ஆழமான, அதே சமயம் ரொம்ப அவசியமான கேள்வி. வள்ளலாரோட பார்வை நாம வச்சிருக்கிற நல்லது கெட்டது, தூய்மை அசுத்தங்கிற அளவுகோல்களை தாண்டி போகுது.
தாண்டி போகுதா?
ஆமா. அவருக்கு இருப்பது எல்லாமே இறைவனின் வடிவம்தான். ஒரு ரோஜா செடியும் இறைவனின் வெளிப்பாடுதான். அந்த செடிக்கு உரமா போற காய்ந்த இலையும் இறைவனோட வெளிப்பாடுதான். சரி.
ஒன்னு உயிர் குடுக்குது, இன்னொன்னு உயிர் குடுக்கறதுக்கு தன்னை குடுக்குது. நாம தான் அதுக்கு நல்லது கெட்டதுன்னு பேர் வைக்கிறோம். தத்துவ பார்வையில எல்லாமே அந்த ஒரே இருப்பின் வெவ்வேறு நிலைகள்.
ஓகே. மேற்கத்திய தத்துவத்துல இத பாந்தீசம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே கடவுள்தான், கடவுள் பிரபஞ்சத்தை தாண்டி தனியா இல்லைன்னு சொல்ற ஒரு பார்வை இது. ஆனா வள்ளலார் பார்வை இதையும் தாண்டி போகுது.
எப்படி? பிரபஞ்சமே கடவுளுங்கிறத விட ஆழமா என்ன இருக்க முடியும்?
அவர் பிரபஞ்சமா இருக்கிறார், அதே சமயம் அந்த பிரபஞ்சம் உருவாக காரணமாவும் இருக்கிறார். இதத்தான் அடுத்த வரிகள் சொல்லுது. இதுதான் அந்த பார்வைய இன்னும் முழுமையாக்குது.
பிரபஞ்சமே கடவுளோட வடிவம், அந்த வடிவத்துக்கும் காரணமும் அவர்தான் சொல்றீங்க. இதுவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா வள்ளலார் இதோட நிறுத்தலையே.
இல்ல.
அடுத்த வரிகள் இன்னொரு படி மேல போற மாதிரி தெரியுதே. தத்துவ காரணமாய் இயம்பிய காரண முதலாய் காரணத்தின் முடிவாய்னு. அது என்ன, ஒண்ணுக்குள்ள ஒண்ணும் நிறைய அடுக்குகள் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, இது ஒரு தத்துவ அடுக்கு மாளிகை மாதிரி. நாம ஒவ்வொரு மாடியா ஏறி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல் படி, தத்துவ காரணமாய். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறைவன் தத்துவங்களோட உருவம்னு பார்த்தோம். இப்போ அந்த தத்துவங்கள் உருவாகிறதுக்கே அவனே காரணம்னு சொல்றார்.
அதாவது
நிலம், நீர், நெருப்பெல்லாம் இருக்கு. ஆனா அது ஏன் அப்படி இருக்கணும்? அந்த தத்துவங்கள் தோன்றுவதற்கான அடிப்படை காரணம் அந்த இறைவனே.
சரி, தத்துவங்கள் அவனோட உடல், அந்த உடல் உருவாகிறதுக்கு மூல காரணமும் அவனே. புரிஞ்சுது. அடுத்தபடி.
அடுத்தது இயம்பிய காரண முதலாய். இது இன்னும் ஆழமானது. அவன் வெறும் காரணம் மட்டும் இல்ல, காரணங்களுக்கெல்லாம் மூல காரணம்.
மூல காரணம், ஃபர்ஸ்ட் காஸ்.
அதேதான். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மழை பெய்யுது, அதுக்கு மேகம் காரணம். மேகம் உருவாக கடல் நீர் ஆவியானது காரணம். இப்படி நாம பின்னோக்கி போய்கிட்டே இருந்தா எல்லாத்துக்கும் முதல் காரணமா ஒண்ணு இருக்கணும் இல்லையா?
ஆமா, இருக்கணும்.
அதுக்கு மேல எந்த காரணமும் இருக்கக்கூடாது. ஒரு வரிசையா டோமினோஸ அடுக்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கடைசி டோமினோ விழுதுக்கு முன்னாடி இருக்க டோமினோ காரணம். ஆனா அந்த முதல் டோமினோவை தள்ளி விட்டது யாரு?
யாரோ ஒருத்தர் தள்ளி விடணும்.
அந்த முதல் சக்தி, எதனிடமிருந்தும் வராத அந்த ஆதி காரணம், அதுதான் இறைவன்.
வாவ்! பிரபஞ்சத்தோட முதல் அசைவு, அந்த தொடக்க புள்ளிய சொல்றார். அப்போ காரணத்தின் முடிவாயினா என்ன? தொடக்கம் அவன்னா முடிவும் அவனேவா?
கரெக்ட். அதுதான் மூன்றாவது படி. அவன் தொடக்கம் மட்டுமில்ல, அந்த காரண காரிய சங்கிலியோட முடிவாகவும் அவனே இருக்கிறான். ஒரு நதி மலையில ஆரம்பிச்சு எங்கெங்கோ சுத்தி போனாலும் கடைசியா கடல்ல தான் கலக்கும். அந்த மாதிரி பிரபஞ்சத்தோட எல்லா செயல்களும், எல்லா பயணங்களும், எல்லா மாற்றங்களும் கடைசியா போய் சேர்ற இடம், அந்த இறுதி இலக்கு, அதுவும் அவன்தான்.
அப்போ சுருக்கமா சொன்னா அவனே மூலம், அவனே பயணம், அவனே முடிவு.
சரியா சொன்னீங்க. இது ஒரு முழுமையான வட்டம் மாதிரி. எங்க தொடங்குதோ அங்கேயே வந்து முடியுது.
தொடர்ச்சின்னு ஒரு முழு பார்வையை கொடுத்துட்டு இப்போ அந்த சக்தி எப்படிப்பட்டதுன்னு விளக்க வர்றார். நேருறும் அம்முடிவனைத்தும் நிகழ்ந்திடுவூ ரணமாய் நித்தியமாய் சத்தியமாய். இந்த வார்த்தைகள் கொஞ்சம் பரிச்சயமான மாதிரி இருக்கு.
ஆமா, இவை இறைவனோட அடிப்படை இயல்புகளை சொல்ற வார்த்தைகள். ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது.
எப்படி?
அவன் எல்லாத்துக்கும் ஆரம்பமாவும் முடிவாவும் இருக்கிறதால அவன் இயல்பாகவே பூரணமா இருக்கணும். அதாவது முழுமையானவன், குறையில்லாதவன், தன்னிறைவு பெற்றவன், வெற்றிடமே இல்லாத ஒரு முழுமை.
ஓகே. காரணகாரிய சங்கிலிக்கு அப்பாற்பட்டவன்கிறதால அவனுக்கு காலத்தோட கட்டுப்பாடும் இருக்காது. அதனால நித்தியம், அதாவது அழிவில்லாதவன், காலத்தை கடந்தவன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. நித்தியம்னா அதுதான். தோற்றம் மறைவுங்கிற சுழற்சிக்கு உட்படாதது, எப்பவும் இருப்பது.
சரி.
எது நித்தியமானதோ அதுதான் சத்தியம். அதாவது மாறாத உண்மை. நாம பார்க்கிற தோற்றங்கள் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அடிப்படை மெய்ப்பொருள் மாறாது. அந்த மாறாத மெய்ப்பொருள் தான் இறைவன். இந்த மூணும் சேர்ந்து இறைவனோட முழுமையான அந்த ஆப்சல்யூட் தன்மையை நமக்கு காட்டுது.
இங்கதான் நான் ரொம்ப நாளா குழம்பிட்டு இருந்த ஒரு வரி வருது. நிற்குண சிற்குணமாய். உண்மை சொல்லணும்னா இது எனக்கு எப்பவுமே ஒரு பெரிய முரண்பாடா தோணும்.
ஆமா, நிறைய பேருக்கு அப்படி தோணும்.
ஒரே சக்தி ஒரே நேரத்துல நிற்குணமா, அதாவது எந்த குணமும் இல்லாமலும், சிற்குணமா, அதாவது அறிவுமயமான குணங்களோடும் எப்படி இருக்க முடியும்? இது எப்படி சாத்தியம்?
நீங்க மட்டும் இல்ல, இந்திய தத்துவ மரபுலிய இது ஒரு பெரிய விவாத பொருள். நிர்குண பிரம்மம்னா எந்த வரையறைக்கும் உட்படாத, உருவமற்ற, குணங்களற்ற, நாம வார்த்தையால விளக்கவே முடியாத ஒரு பரம்பொருள் நிலை.
குணமே இல்லைன்னா எப்படி வளர்க்கறது?
அதேதான். அதே நேரம் சகுண பிரம்மம் அல்லது சிற்குணம்னா அறிவு, கருணை, ஆனந்தம்னு நல்ல குணங்களோட ஒரு உருவத்தோட நம்ம வழிபடுற இறைவன்.
சில தத்துவங்கள் இதுல ஒண்ணுதான் சரின்னு சொல்லும், ஆனா வள்ளலார் ரெண்டையும் இணைக்கிறார்.
அதுதான் புரியல. எப்படி எப்படி இணைக்கிறார்?
ஒரு அருமையான உதாரணம் மூலமா இதை புரிஞ்சுக்கலாம். தங்கம்னு ஒரு உலோகம் இருக்கு இல்லையா?
இருக்கு.
அதுதான் அதோட நிர்குண நிலைன்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு குறிப்பிட்ட வடிவம், குணம் எதுவும் கிடையாது. அது வெறும் தங்கம்.
ம்.
ஆனா அதே தங்கத்தை வச்சு நாம ஒரு மோதிரம், ஒரு சங்கிலி, ஒரு காப்புன்னு விதவிதமான நகைகள் செய்யலாம். இப்போ அதுக்கு வடிவம், குணம் எல்லாம் இருக்கு. இது அதோட சிற்குண நிலை, அதாவது குணங்களோட வெளிப்படுற நிலை.
ஓ.
ஆனா மோதிரமும் தங்கம்தான், சங்கிலியும் தங்கம்தான், மூலப்பொருளான வெறும் தங்கமும் தங்கம்தான். அதுபோல இறைவன் குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மூலப்பொருள். ஆனா அதே சமயம் கருணை, அன்பு, அறிவுங்கிற குணங்களோடவும் அவனால வெளிப்பட முடியும்.
ஓ, அப்போ இது அல்லதுங்கிற தேர்வில்ல, இரண்டும்ங்கிற ஒரு முழுமையான பார்வை. குணங்கள் இல்லாத நிலை அதோட சாத்தியம், அதோட பொட்டென்ஷியல்.
ஆமா.
குணங்களோட வர்றது அதோட வெளிப்பாடு, அதோட மேனிஃபெஸ்டேஷன். இப்போதான் அதோட ஆழம் புரிய ஆரம்பிக்குது.
ஆமா. கடல் அலைகளோடு இருக்கும்போது சலசலப்பா இருக்கு, அலைகள் இல்லாத போது அமைதியா இருக்கு. ஆனா இரண்டுமே கடல்தான். அதுபோல இறைவன் குணங்களோடு வெளிப்படும் போதும் குணங்களை கடந்த நிலையில் இருக்கும்போதும் அவன் அவனே.
இவ்ளோ பெரிய பிரபஞ்ச பார்வையை விளக்கிட்டு வள்ளலார் இப்ப எல்லாத்தையும் தொகுத்து ஒரு முத்தாய்ப்பா முடிக்கிறார்.
ஆமா, கிளைமேக்ஸ்.
ஓர்தரிசன் மாத்திரமாம் திருச்சிற்றம்பலத்தே ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். இந்த வரிகள் தான் உச்சம் மாதிரி தெரியுது. இங்க திருச்சிற்றம்பலம்னா சிதம்பரத்தை மட்டும்தான் குறிக்குதா?
பொதுவா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா வள்ளலாரோட தத்துவ பார்வையில அது ஒரு குறிப்பிட்ட ஊரையோ கோவிலையோ குறிக்கல, அது ஒரு குறியீடு.
என்ன குறியீடு?
திருச்சிற்றம்பலம்னா ஞான வெளி அல்லது உணர்வின் மையம். நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற அந்த தூய அறிவு நிலை, அந்த பியோர் கான்ஷியஸ்னஸ் இருக்கிற பரந்த வெளி.
அப்போ சன் மாத்திரம்னா என்ன?
சன்மாத்திரம்னா இருப்பு மட்டுமே. ஆங்கிலத்துல சொல்லணும்னா பியோர் எக்ஸிஸ்டன்ஸ் அல்லது பீயிங்னஸ்.
ஓ,
எந்த பேரும் உருவமோ குணமும் இல்லாத நான் இருக்கிறேங்கிற அடிப்படை உணர்வு நிலை மட்டும் இருக்கிற ஒரு தலம். ஆக அந்த ஞான வெளியில தூய இருப்பாக ஓங்கி உயர்ந்து நிற்கிறவன் யாருன்னா தனி கடவுள்.
அந்த தனிக்கடவுள்ங்கிற வார்த்தை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இத்தனை வடிவங்கள், இத்தனை தத்துவங்கள்னு சொல்லிட்டு கடைசியா தனின்னு சொல்றார்.
ஆமா, தனினா ஒப்பற்ற, நிகரற்ற, இரண்டற்ற, ஒரே ஒரு. இத்தனை தத்துவ பயணத்துக்கு பிறகும் அவர் வந்து சேர்ற இடம் ஏகத்துவம், அதாவது மோனோதீசம். பல வடிவங்களா வெளிப்பட்டாலும் மூலம் ஒண்ணுதான். இருப்பது ஒரே ஒரு கடவுள்தான். அவர் ஒப்பற்றவர்.
பாடலோட கடைசி வார்த்தைகள் ஒருவர் உண்டே கண்டீர் அப்படிங்கிறது ஒரு தீர்ப்பு மாதிரி, ஒரு பிரகடனம் மாதிரி ஒலிக்குது. இது ஏதோ ஒரு நம்பிக்கை இல்ல, ஒரு அனுபவத்தோட வெளிப்பாடு மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வார்த்தை தான் இந்த பாடலோட ஆன்மா.
நான் நம்புகிறேன் என்றோ இருப்பதாக சொல்கிறார்கள் என்றோ அவர் சொல்லல.
சொல்லல.
கண்டீர் என்கிறார். அது ஒரு நேரடி சாட்சியம். நான் கண்டு கொண்டேன், இதுதான் உண்மை, நீங்களும் காணுங்கள்னு சொல்ற ஒரு அறைகூவல்.
ஒரு விஞ்ஞானி மாதிரி.
அதேதான். ஒரு விஞ்ஞானி ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து யுரேகா, I found இட்னு சொல்ற மாதிரி வள்ளலார் ஒரு ஆன்மீக உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து கண்டீர்னு பிரகடனம் செய்றார். பல தெய்வ வழிபாடு, பல தத்துவ பிரிவுகள் இருந்த ஒரு சமூகத்துல இவ்வளவு விளக்கங்களுக்கு பிறகு இருப்பது ஒரே ஒரு தனிப்பெரும் கடவுள்தான்னு அனுபவபூர்வமா சொல்றார்.
ஆஹா, நாம இன்னைக்கு செஞ்ச இந்த பயணம் பஞ்சபூதங்கள்ங்கிற திடப்பொருள்ல ஆரம்பிச்சு நுட்பமான ஆற்றல் வரைக்கும் போய் அப்புறம் காரண காரிய சங்கிலியோட ஆரம்பம் முடிவு எல்லாத்தையும் பார்த்து இறைவனோட குணங்களுங்கிற முரண்பாட்டுக்குள்ள இருக்கிற உண்மையை புரிஞ்சுகிட்டு கடைசியா ஒரே கடவுளுங்கிற உறுதியான அனுபவபூர்வமான ஒரு முடிவுக்கு நம்மள கொண்டு வந்து சேர்த்திருக்கு.
சுருக்கமா சொன்னா இந்த பாடலோட சாரம் இதுதான். இறைவன் எங்கேயோ வானத்துல உட்கார்ந்திருக்கிற ஒரு ஆள் இல்ல. அவல பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு துகள்லையும் ஒவ்வொரு தத்துவமாவும் இருக்கிறார். அந்த தத்துவங்களுக்கு காரணமாவும் அந்த காரணத்தோட முடிவாவும் இருக்கிறார். அவர் குணங்கள் இல்லாத மூலப்பொருளாகவும் இருக்கிறாரு. அதே சமயம் அன்பும் கருணையும் கொண்ட குணங்களோடவும் வெளிப்படுறார்.
அப்போ
அவர் ஒரு முழுமையான, எல்லாத்தையும் உள்ளடக்கிய, ஆனா எல்லாத்தையும் கடந்த ஒரு மெய்ப்பொருள். இதுதான் வள்ளலார் நமக்கு காட்டுற வழி.
இந்த ஆய்வு முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. வள்ளலார் சொல்ற மாதிரி கடவுள்ங்கிறது பூமி முதல் ஒளி வரை, காரணத்தோட ஆரம்பம் முதல் முடிவு வரை எல்லாத்துலயும் இருக்கிற ஒரு பூரண சக்தினா, அப்போ நாம போடுற இந்த நான், நீ, என் வீடு, ஓ நாடுங்கிற கோடுகள் எல்லாமே பொய்யா? எல்லாமே ஒரே சக்தியோட வெளிப்பாடுனா இந்த வேறுபாடுகள் எல்லாம் நாமளா நம்ம வசதிக்காக கற்பனை பண்ணிக்கிட்ட வெறும் கோடுகள் தானா? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.